Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது சென்னை பட்டினப்பாக்கம் பக்கோடான்னு சொல்லலாம், போண்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். யூஸ்வலாக சாப்பிட்ற போண்டா மாதிரி இருக்காது. இந்த போண்டா பார்த்தீங்கன்னா ஆறி போனாலுமே உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா பொற பொற பொறன்னு இருக்குங்க. மொறு மொறுன்னு இருக்கிறது வேறு, இது பொற பொறன்னு இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி. இந்த போண்டா கூட ஒரு டீ மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்களும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5 பல்லு பூண்டு, சிறிய துண்டு இஞ்சி. இது நல்லா குறகுறப்பாக நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு 7 டீஸ்பூன் இல்லாட்டி ஒரு 5 டீஸ்பூன் உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் இட்லி சோடா எடுத்துக்கலாம். இது நல்லா கை வச்சு நல்லா அப்படி கரைச்சி விட்டுக்கலாம். இது ஸ்பூன்லாம் வச்சா சீக்கிரம் அந்தளவுக்கு கரையாதுங்க. அது நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க அரிசி மாவை. உப்பு நம்ம டேஸ்ட் தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது லைட்டாக அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப இறுக்கமாக அழுத்தமாக பிசைஞ்சு எடுக்க வேண்டாம், சும்மா லைட்டாக பிசைஞ்சு கொடுத்தா போதும். இந்த பட்டர் உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும், மாவில் மிக்ஸ் ஆகி வரட்டும். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் தட்டி சேர்த்தாச்சு. நல்லா தட்டி தான் சேர்க்கணும். அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அது வேறு மாதிரி இருக்கும். அதனால் தட்டி மட்டும் தான் சேர்க்கணும். இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை, எந்த அளவுக்கு உங்களுக்கு பொடியை நறுக்க தெரியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி இப்படி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சோம்பு பிடிச்சா சோம்பு சேர்த்துக்கலாம், அப்படி சீரகம் பிடிச்சா சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி ரெண்டுலேயுமே அரை அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை, 2 கொத்து மல்லியில, இது நல்லா பொடியை எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்தளவுக்கு நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்படி நல்லா லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது நல்லா அப்படியே உள்ளுக்குள்ள நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா பொற பொற பொறன்னு இருக்குங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நல்லா இலக்கமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி ஒரே டைமில் ஊற்றிடக்கூடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி எடுத்துக்கணும். லைட்டாக தாங்க பிசைஞ்சு கொடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு இப்படி எடுத்துக்கணும்.
இப்படி இருக்கணும். நான் சின்ன சின்ன உருண்டைகளாக தான் உருட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக உருட்டி எடுத்தோம்னா எண்ணெய் வந்துட்டு ரொம்ப அதிகம் தேவைப்படும். சின்ன சின்னதாக இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். அதுக்கு தான் நான் குட்டி குட்டியாக உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்தாச்சு. மீதி இருக்க எல்லாத்தையுமே இதே போல் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கை கழுவிட்டு வந்துட்டேன், அதனால தான் நான் கொஞ்சம் கிளியராக காட்டுறேன், க்ளோஸில் காட்டுறேன். நம்ம குட்டி குட்டியாக உருண்டையாக பிடிச்சி வைக்கும் போது எண்ணெயில் சேர்க்கும் போது எண்ணெய் அதிகம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். சீக்கிரம் பொரிச்சிட்டு சீக்கிரம் அந்த எண்ணெயை காலி பண்ணிவிடுவோம். ரொம்ப பெரிய பெரிய உருண்டைகளாக பண்ணும் போது எண்ணெய் நிறைய ஊற்றுவோம். அப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா பழைய எண்ணெய் ஆகிடும். அது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்கு தான் நான் குட்டி குட்டி உருண்டைகளை எப்போதுமே நான் பிடிச்சி எடுத்துக்குவேன். இப்போ எண்ணெய் வந்துட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கையில் தொட்டால் அப்படியே சூடு லைட்டாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு எவ்வளோ உருண்டைகள் சேர்க்க முடியுமோ அந்த எண்ணெய்க்குள்ளே அவ்வளோ சேர்த்துடலாம். அடுப்பில் லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வேக வச்சு எடுத்துக்கணும். அது பொறுமையாக தான் கொஞ்சம் வேகும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வெளியே நல்லா பொற பொற பொறன்னு இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியே சீக்கிரமாக நல்லா கலர் வந்துடும், உள்ளுக்குள்ளே மாவாக தான் இருக்கும், அப்புறம் வேகாமல் போயிடும். இந்த உருண்டைகள்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்படி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி கரண்டி வச்சு இப்படி கிண்டி கொடுத்துக்குங்க. இந்த உருண்டைகள் போட்டதுக்கு உடனே நீங்கள் கரண்டி கொடுத்து கிண்டி கொடுத்தீங்கன்னா உருண்டைகள் வந்து உடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், அப்படியே லைட்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்படி கரண்டியை வச்சு அடிப்பாகத்தை வச்சு அப்படியே நல்லா அப்படியே ரவுண்டு பண்ணி விடுங்க. நல்லா உருண்டு உருண்டு வந்துடும். இந்த பொறுமையாக தாங்க வச்சு வேக வச்சு எடுத்தாகணும். அப்போ தான் சூப்பராக நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா வெடிப்பு வெடிப்பாக வந்துருச்சு. இப்போ நல்லா நம்மளது சூப்பரான சென்னை பட்டினம் பக்கம் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ இது கூட ஒரு சூப்பரான காஃபியோ டீயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப அமிர்தமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி.
உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். Tata, bye, see you.